ஆல்மோஸ்ட் எல்லாமே லைக் பண்ணுவாங்க.
ஆமா, ரொம்ப லெஸ் வெயிட்டா இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாம் லெஸ் வெயிட்டா.
ஆமாம்
இப்போ இது எல்லாமே கேட்லாக் மாடலோட இருக்குதா?
ஆமாம், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும்.
ஓஹோ, ஓகே ஓகே. இதை பாருங்க, கலர்ஸ் எல்லாமே இருக்குங்க. வாவ், சூப்பரா இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா? இது என்ன மெட்டீரியல்?
மேடம் ஷிஃபானில் வரும், ஜார்ஜெட் இருக்குது.
ஓகே ஓகே.
இங்கே இந்த பர்டிகுலர் செஷனில் நான் சொல்கிறேன், ஷிஃபான், ஜார்ஜெட், வெயிட்லெஸ், ஆர்கென்ஸா, என்னென்ன உங்களுக்கு ஃபேப்ரிக் வேணுமோ டெய்லி வேர்ல இருந்து.
ஓ, அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே கேட்லாக்கோட வந்துடும். இப்படி வந்து ஒவ்வொரு சாரி டிசைனுக்குமே கேட்லாக்கோட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. என்னென்ன கலர்ஸ் இருக்கோ அதுக்கு எல்லாமே. மெயின் என்னன்னா இதோட பேக்கிங் வந்து ரொம்ப சூப்பர் மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டா இருக்கு உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கேட்லாக் மாடல் தான். இப்போ ரம்ஜான்காகவே வந்து பாத்தீங்கன்னா பிரத்யேகமா நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்து ஒரு டூயல் ஷேட் மாதிரி கொடுத்துருக்கீங்க, நல்லா இருக்கு.
ஆமாம், இது போட மாதிரி ஷேட்ஸ் சேஞ்ச் ஆகும் போடு போட்டதுக்கப்புறம்.
ஷேட்ஸ் சேஞ்ச் ஆகும். மெயின் அந்த பேக்கிங் செம்மையா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க. பாரு. Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா Ajmera fashion private of limited இங்க தான் வந்து விசிட் பண்ணியிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா பிக்கஸ்ட் மேனுஃபேக்சர் ஷாப் தான் வந்திருக்கோம். இதுக்கு ஷாப் தான். இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது எல்லாமே ஃபெஸ்டிவல் வர்றதுனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். இப்போ இந்த செக்ஷன் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து சாரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு daily wear sarees, daily wear sarees எல்லாம் நாற்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த செக்ஷன்ல ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த செக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டா இருக்கும். One ninety nine rupees, one ninety five rupees வந்து வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் எபோவே வந்து பாத்தீங்கன்னா இந்த செக்ஷன் ஃபுல்லாவே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஃபுல்லாமே கேட்லாக் மாடல்ஸ் தாங்க. இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கேட்லாக் மாடல்ஸ். இந்த மாதிரி கேட்லாக் உடைய வந்துடும். ஒவ்வொரு சாரீஸ்லயும் இண்டிவிஜுவலா வந்து பாத்தீங்கன்னா கேட்லாக் மாடல் வந்துடும். Fancy sarees, designer sarees, stone work sarees எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த செக்ஷன்ல இருக்கும். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து ஒரு ஒன் நைன்டி ஃபைவ் அந்த மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா இது Wholesale மட்டும்தான், ரீட்டைல் வந்து கிடையாது. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் கிடையாது. நீங்க டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்ப நார்த் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கும். இங்க வந்து உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே வேண்டாம். கைட் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க மலையாளம் அப்படின்னா மலையாளி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கைட் பண்றதுக்கு இருப்பாங்க. தமிழுக்கு தமிழுக்கு கைட் பண்றவங்க இருப்பாங்க. ஹிந்திக்கு ஹிந்தி, மராட்டி, Gujarat, இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா கைட் பண்றதுக்கு இங்க ஆளுங்க வந்து ரெடியா இருப்பாங்க. அதே மாதிரி இப்படி ஒரு செட்டு அப்படின்னா இப்படி ஃபுல்லா தான் நீங்க எடுக்கணும். இப்படி பஞ்ச் வைஸா நீங்க எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு சாரி மாடல் பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு கேட்லாக் வந்து விசிபிள் பண்ணி காமிப்பாங்க. நீங்க அப்படியே செட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்ல கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இப்போ ஒரு இந்த இந்த பேக்ல வந்து ஒரு பீஸ் மட்டும் போதும் அப்படின்னா அந்த மாதிரி எடுக்க முடியாது. ஒரு பேக்னா அது ஃபுல்லாவே தான் நீங்க எடுக்கிற மாதிரி வரும். இப்போ மினிமம் பர்ச்சேஸ் வந்து பாத்தீங்கன்னா twenty five thousand minimum purchase. Twenty five தௌசண்ட்மே நீங்க சாரீஸ் தான் எடுக்கணுமா அப்படின்னா கிடையாது. நீங்க வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு குர்தீஸ் எடுத்துக்கலாம், ஃபைவ் தௌசண்ட்க்கு மெட்டீரியல், ஃபைவ் தௌசண்ட்க்கு சாரீஸ், ஃபைவ் தௌசண்ட்க்கு designer சாரீஸ், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஷாப் வச்சிருக்கிறதா இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். Ajmera Fashion வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஷாப் தான். உங்களுக்கு ஒரு சின்ன கடையெல்லாம் கிடையாது, பிக்கஸ்ட் Wholesale ஷாப்புங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி செக்ஷனாக இருக்கும். கஸ்டமர்ஸ் வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். வந்து பார்த்து எடுக்கலாம். நீங்கள் நீங்கள் வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்பாங்க, என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் சுடிதாரா, இல்லை மெட்டீரியலா, இல்லை சாரீஸில் வந்து கொஞ்சம் Fancy சாரீஸா, பட்டு சாரீஸா நீங்கள் சொன்னீங்கன்னா அந்தந்த செக்ஷனில் உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ ஒவ்வொரு மாடல்ஸாக நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே ஃபுல்லாமே கேட்லாக் மாடல்ஸ் தான். இப்போ Ajmera Fashion வந்து நியூவாக லொக்கேட் ஆயிருக்கு இல்லையா?
ஆமாம்.
இந்த அட்ரஸ் சொல்லுங்க, எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு.
இந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா Surana one zero one ground ஃப்ளோரில் நம்மளோட விசிட்டிங் வந்து டைரெக்டாக அங்கே போய் அங்கே விசிட் பண்ணிடலாம்.
ம் ஓகே ஓகே
அவங்க வந்து சிக்ஸ் ஃப்ளோரில் உங்களை கூட்டிகிட்டு வருவாங்க.
ஓகே
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம Raghukul Textile Market இல் இருந்தோம்.
இருந்தீங்க. ஆமாம்.
அது வந்து இப்போ ஷிஃப்ட் ஆகி புது மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம்.
Okay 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 address வந்து கொடுத்துருவீங்க.
டிஸ்கிரிப்ஷன்லேயும் நாங்கள் அட்ரஸ் போட்டுருவோம், கீழேயும் அட்ரஸ் ஒரு வாட்டி ரன் பண்ணிடுவோம்.
இப்போ நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறோம் இல்லையா, வித்தின் எத்தனை how many டேஸில் வந்து ரீச் ஆகும்?
Ma'am six to eight days இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காகும்.
ஓகே,
தமிழ்நாட்டில் ஆல் ஓவர் இந்தியாலேயும் எங்கே வேணாலும் சிக்ஸ் டு எயிட் டேஸில் மேக்ஸிமம் கொடுத்துருவோம்.
மேக்ஸிமம் வந்துடும். ஓகே
பட் ஒன் டே வந்து மேலே கீழே ஆகலாம் பேக்கிங்காக.
ஓகே ஓகே
சப்போஸ் நீங்கள் எயிட் டே பிடிக்கிறீங்கன்னா நைன்த் டே உங்கள் கையில் வந்துடும்.
ஓகே. இப்போ நிறையா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணுற ப்ராடக்ட் ஆகுது ஒரு ப்ராடக்டாக இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம கிட்ட எப்படி?
இல்லை, அப்படி நம்மக்கிட்ட வந்து நாங்கள் அனுப்புறதுல ஏன் உங்களுக்கு அனுப்புகிறோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்லாக் அனுப்புவோம்.
ம் ஓகே.
ஆன்லைனில் செலெக்ஷன் பண்ணுறீங்கன்னா அது ஏன் அனுப்புகிறோன்னா, நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எங்களுக்கு அனுப்ப வேண்டியது.
ம்
இல்லாட்டி நாங்கள் இப்படியே சொல்லியிருப்போம், நீங்கள் இருபத்தஞ்சாயிரம் இல்லை முப்பதாயிரம் எவ்வளோ உங்களோட பட்ஜெட்டோ அவ்வளோ அனுப்புங்க, நாங்களாவே செலெக்ஷன் பண்ணி அனுப்புகிறோன்ட்டு.
ம்
இல்லை, பட் அந்த மாதிரி நம்ம பண்ணுறதில்ல.
ஓ, பண்ணுறதில்ல.
நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். எது அவங்களுக்கு வேணுமோ பர்டிகுலராக அவங்க செலெக்ஷன் பண்ணி அனுப்புவாங்க.
ம்
அது குர்த்தியாக இருந்தாலும் சரி, சாரியாக இருந்தாலும் சரி, கிட்ஸ் வேறாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவங்க செலெக்ஷன் பண்ணி அனுப்புவாங்க.
ஓகே, சரியா இருந்தாலும் சரி. ஓகே. ஆ
நம்ம பேக்கேஜ் ரெடி பண்ணி கொடுப்போம்.
சரி, ஓகே. இப்போ இதெல்லாம் தான் கேட்லாக் மாடல் இல்லைங்களா?
ஆமாங்க மேம்.
இப்போ இங்கே இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்ச் வரும்?
இந்த இந்த ரூம்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் சாரி, பிரிண்ட் கேட்லாக்னு சொல்லுவாங்க. ஒன் நைன்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிரும்.
ம் ஓகே
இதில் எல்லாமே கேட்லாக் சாரீஸாக வரும் டோட்டலாக.
ஓகே
ஒவ்வொரு செட்டில் நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு.
ஓகே. இப்போ இந்த இந்த மாடல் சாரீஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேக் ஃபுல்லாக வந்துடும்.
இந்த பேக் ஃபுல்லாகவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர்ஸ் எஸ் எஸ் எஸ்
இப்போ இந்த பேக்லனா இது ஃபுல்லாக இதில் வந்து கலர்ஸ் வெரைட்டிஸ் இல்லையா? ஓ, இதில் வந்து இவ்வளோ கலர் வெரைட்டிஸ் இங்கே பாருங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு கலர் வெரைட்டிஸ் தான். அதாவது ஒரு பேக்னா ஆனால் நம்ம பஞ்சாக தான் வாங்கணும், சிங்கிள் பீஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது.
ஆமாம், பஞ்ச் இல்லை, சிங்கிள் பீஸ்.
இப்போ சாரீ லென்த் எல்லாம் எப்படி வரும்? நல்லாவே உங்களுக்கு லென்த் எல்லாம் இருக்கும்ல.
ஆமாம், சாரி லென்த் வந்து சிக்ஸ் மீட்டர்ஸ் வித் ப்ளவுஸும் இருக்கும்.
இது ஒன்று ஓப்பன் பண்ணலாமா?
இப்ப நான் ஒரு சாரி ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்கு அப்படின்னு. இங்க பாருங்க. ஓ, நல்லா சாஃப்டா இருக்குல்ல, கொழு கொழுன்னு இருக்கு.
ஆமாம், கிளாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாரும் வீடியோவில் போட்டிருப்பாங்க நிறைய வாட்டி.
ஆமா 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 ஆமா
நீங்கள் Ajmera Fashion தொடர்ந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரியும். ஓகே, கொழு கொழுன்னு இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
வியர் பண்றதுக்கு நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்.
செம்மையா இருக்கு,
சம்மர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே லைக் பண்ணுவாங்க.
சூப்பரா இருக்கு. ஆமா, ரொம்ப லெஸ் வெயிட்டா இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாம்.
ஆமாம்
லெஸ் வெயிட்டா இருக்கு. மெயினா என்னன்னா Wholesale தான். நீங்க ரீட்டைல் எல்லாம் வந்து கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ண முடியாது. Wholesale மட்டும் தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல நிறைய இருக்கு உங்களுக்கு. இப்ப இந்த சாரி பார்த்துட்டு இது வந்து பிரிண்டட் சாரி இல்லையா?
ஆமாங்க.
இது வந்து ஆயில் பிரிண்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லா பிரிண்டட் சாரீஸ்.
ஆமாம், இதில் ஆமாம், இது மேலே பார்த்தீங்கன்னா ஃபாயில் ஒர்க்கும் பண்ணியிருக்கோம்.
அதான் அந்த ஆயில் பிரிண்ட் ஃபாயில் ஒர்க். இது போகாதுல்ல, வாஷபிள் பண்ணாலும் போகாது.
இல்லை இல்லை, இதெல்லாம் ஆமாம், இது நீங்கள் இப்படி சுரண்டு பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் ப்ரஷ் போட்டாலும் சரி, இதுக்கு எல்லாத்துக்குமே டோட்டலாக வந்து உங்களுக்கு கேரண்டி கிடைக்கும்.
ஓகே, போகாது. ஓகே, இப்போ இது எல்லாமே கேட்லாக் மாடலோட இருக்குதா?
ஆமாம், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும்.
ஓஹோ! Okay, okay. இத பாருங்க கலர்ஸ் எல்லாமே இருக்கு. அ பிரைஸ் ஏன் சொல்லல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெறையா பேர் வந்து கடை வச்சிருக்கிறவங்கலாம் இங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. நம்ம பிரைஸ் வந்து ஓப்பன் அப் பண்ண முடியாது. இப்ப இந்த சாரீஸ்க்கு எங்களுக்கு பர்ட்டிகுலரா பிரைஸ் வேணும் அப்படின்னா, ஸ்க்ரீன்ல இருக்கு பாருங்க. இந்த நம்பருக்கு நீங்க WhatsApp பண்ணீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா இதோட பிரைஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சொல்லிருவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு டிசைனர் சாரி தான் நீங்க பாக்குறீங்க. இதுவுமே கேட்லாக் மாடல் தான். இங்க பாருங்க. சேம் கேட்லாக்ல என்ன மாடல் இருக்கோ உங்களுக்கு அதே மாடல் தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க. எதுவுமே சேஞ்சஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ இந்த கேட்லாக் மாடல்ல நான் இந்த சாரீஸ் வந்து காட்டுறேன். இங்க பாருங்க, சேம் அதே சாரீ தான். கேட்லாக்ல வந்து ஒரு மாதிரி பிரைட்டாகவும் ஸ்ட்ரைட்ல ப நேரடியா பார்க்கும்போது அது வந்து ஒரு லைட் கலராகவும் அந்த மாதிரி எல்லாம் இல்லை. உங்களுக்கு நல்லாவே சூப்பரா இருக்கு. இந்த ஒரு சாரீ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. வாவ், சூப்பரா இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், இது மேடம் ஷிஃபானில் வரும், ஜார்ஜெட் இருக்குது.
இது என்ன மெட்டீரியல்? ஓகே ஓகே.
இங்கே இந்த பர்டிகுலர் செஷனில் நான் சொல்கிறேன், ஷிஃபான், ஜார்ஜெட், வெயிட்லெஸ், ஆர்கென்சா, என்னென்ன உங்களுக்கு ஃபேப்ரிக் வேணுமோ டெய்லி வேர்ல இருந்து கொஞ்சம் ஃபங்க்ஷனல் வேர் வரைக்கும் இங்கே எல்லாமே கிடைக்கும்.
ஓ, அந்த மாதிரி இருக்கு. ம், எல்லாமே கிடைச்சிரும்.
ஆமாம்,
ரொம்ப நல்லா இருக்குங்க. மெயினா என்னன்னா லெஸ் வெயிட்டா இருக்கு. இதெல்லாம் வந்து பொட்டிக் டேஸ்ட் இல்லைங்களா?
எஸ் எஸ், கண்டிப்பாக.
இந்த மாடல் வந்து பொட்டிக் டேஸ்ட். ரொம்ப அழகா நீட்டா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
ரன்னிங் பிளவுஸ் பீஸும் கூடயே வந்துடும்.
நெக்ஸ்ட் இது கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸும் இருக்கு. இப்படி பாருங்க, வித் பிளவுஸோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. சாரிக்கு மேட்சிங்கா உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. இப்போ இதுலயே கலர், ஓ இது நல்லா இருக்குங்களே.
இது வந்து ஆமாம், இது டிஜிட்டல் பிரிண்ட் தான்.
டிஜிட்டல் பிரிண்டா? ஏய் செம்மையா இருக்கு. இது பாருங்க, டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இதுல கலர்ஸ் இது எப்படி வரும்?
இதில் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
இது பேக்கிங்கே வேற மாதிரி இருக்கே.
இந்த மாதிரி பேக்கிங். ஆமாம், இதில் வேறு மாதிரி பேக்கிங் வரும்.
ஓகே, சூப்பரா இருக்கு.
ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா
இது பேக்கிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்கு. இங்க பாருங்க.
ஒரு பீஸ்.
ஓ, ஒரு ஒரு சாரிக்கு இந்த மாதிரியா பவுச் மாதிரி கொடுத்துருவாங்களா?
ஆமாம்,
Okay okay. ஒரு ஒரு சாரிக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பவுச் டைப்ல கொடுத்துருவாங்க. இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் சாரீஸ்.
எல்லாத்துக்குமே.
சூப்பரா இருக்கு. ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். அதான் நான் ஸ்டார்டிங்கே சொல்லிட்டு இல்லை, ஒன் நைன்டி ஃபைவ்ல இருந்து தான் இங்க கலெக்ஷன்ஸே பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் என்டர் ஆனதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ்னு சொன்னேன். அங்கே ஃபுல்லாக ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி டெய்லி வேர் சாரீஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒன் நைன்டி ஃபைவ்லேருந்தே இருக்கு. செமையா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. மெட்டீரியல் வந்து அவ்வளோ சாஃப்டா இருக்கு, லெஸ் வெயிட்டா இருக்குல்ல.
ஆமாம், வெயிட்லெஸ் ஃபேப்ரிக்ல தான் most of
இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே கேட்லாக்கோட வந்துடும். இப்படி வந்து ஒவ்வொரு சாரீ டிசைனுக்குமே கேட்லாக்கோட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. என்னென்ன கலர்ஸ் இருக்கோ அதுக்கு எல்லாமே. மெயின் என்னன்னா இதோட பேக்கிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. செம நீட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கிங் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்க, இது வந்து ஒரு பார்டர் சாரீ, பூனம்ல பார்டர் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு.
border sir, border
இதுலயுமே வித் பிளவுஸ் தான். ஓகே
இதுல வித் எல்லாத்துலேயுமே இங்கே வித் ப்ளவுஸ் தான் வரும். எதுலேயுமே வித்தவுட் ப்ளவுஸ் வராது.
ஓகே, வித்தவுட் பிளவுஸ் எல்லாம் கிடையாது.
ஒரு சிலது இருக்கு, அது வந்து கஸ்டமர் வித்தவுட் ப்ளவுஸ் கேட்டாங்கன்னா அது அனுப்பிச்சிடும்.
ஆ அனுப்பிச்சிருவோம். நான் வாங்க, நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்க. வாவ், இதெல்லாம் செம்ம சூப்பரா இருக்கு. ஒரு கலர் செம்மையா இருக்குல்ல, இந்த பாந்தினி டைப் மாதிரி சூப்பரா இருக்கு.
ஆமாம், இதுலேயே கலர் வெரைட்டிஸும் கிடைச்சிரும். Yes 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 batik designs total four colours வரும்.
இப்போ இந்த பேக்ல வந்து ஃபோர் பீஸ், நாலுமே ரொம்ப அட்ராக்டிவான கலர். இதுங்க பேக்கிங் ஓப்பன் பண்ணி நம்ம காமிக்கிறோம். ரொம்ப சூப்பர் சூப்பரான கலர், அப்படியே ஃப்ரெஷ்ஷா இப்பதான் வந்திருக்கு. இதெல்லாமே ரம்ஜானுக்காக வந்ததா?
ஆமாம் ஆமாம், டோட்டலாக டெய்லி வேறு.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க் உள்ளதும் இருக்குது, அதுவும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
ஓ செம்ம கலர் சூப்பரா இருக்கு. இது ஒண்ணு பிரிக்கலாமா?
ஆ பிரிங்க.
சூப்பரா இருக்குங்க கலர், செம்ம கலர். வாவ், வித் பிளவுஸோடைய தான் பிளவுஸ் இருக்கு.
ஆமாம், எல்லாருக்கும் ப்ளவுஸ் வந்து ரன்னிங்காக தான்.
சூப்பரா இருக்கு. கலரு வந்து ரொம்ப அருமையா இருக்கு உங்களுக்கு. இங்க பாருங்க, மெட்டீரியல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு வேர் பண்ண ஃபீலே தெரியாது. செம்ம சூப்பர் மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டா இருக்கு உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கேட்லாக் மாடல் தான். இப்போ ரம்ஜான்காகவே வந்து பாத்தீங்கன்னா பிரத்யேகமா நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுலயும் வந்து கலர் சார்ட்ஸ் வந்து நாலு கலர்ஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க
ஃபோர் கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இனிமே கிராண்டா வேணும், ஃபுல்லா எங்களுக்கு ஸ்டோன் டைப்ல வேணும்னா இந்த மாதிரி ஸ்டோன் டைப்ல எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் என்ன ரேஞ்சில இருந்து வரும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம்?
மேடம், எல்லாமே two hundred, two fifty, three hundred அதுக்கு அபவ்.
அந்த ரேஞ்சு தான். இங்க பாருங்க, two hundred, two fifty, three hundred தான். ஆனா செம்ம சூப்பரா இருக்கு. எல்லாமே பொட்டிக் கலெக்ஷன்ஸ் தான். நீங்க வெளியெல்லாம் வாங்குற மாதிரி இருந்தா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். ஆனா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்க எடுக்கும் போது நல்ல மார்ஜின் வச்சு நீங்க சேல் பண்ணலாம். நல்லாவே மார்ஜின் வைக்கலாம். ஏன்னா எல்லாமே கேட்லாக் மாடல்ல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, இப்போ வந்திருக்கிறது எல்லாமே ரொம்ப சாஃப்டா இருக்குதா, ரொம்ப அப்படியே கைக்குள்ளேயே அடங்குது
ஆமாங்க மேம், எல்லாமே ஆமாம் வெயிட்லெஸ் ஃபேப்ரிக்ஸில் வந்து எல்லாமே இங்கே.
அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க,
ஐயோ இது செம்மையா இருக்குங்க. இங்க பாருங்க, ஓபன் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
இது பாருங்க செம்மையா இருக்கு. நான் ஏன் ஓபன் பண்ணி இப்ப காமிக்கிறேன் அப்படின்னா, இப்ப ஏன்னா நிறைய சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஜ்மீரால பார்த்துருப்போம்.
ஓ டிசைன் மேலே ஸ்டோன் ஒர்க்கு.
பட் வந்து ஓபன் பண்ணி காமிச்சிருக்க மாட்டாங்க, அப்படியே ஃபோல்டிங்ல இருக்கும். ஆனா இங்க ஃபுல்லாமே வந்து பாருங்க உங்களுக்கு வாவ் செம்மையா இருக்குங்க.
ஆமாம்
மெட்டீரியல் ஸ்டஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. செம்மையா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்க ஃபுல்லாமே கேட்லாக் மாடல் தாங்க. இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கேட்லாக் மாடல் தான். இதெல்லாம் பாருங்க, வாவ் செம்மையா இருக்கு. இது வந்து பிரிண்ட்டுங்களா?
ஆமாங்க,
ஓகே, இது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க.
இந்த செக்ஷன் ஃபுல்லா இப்போ நம்ம வீடியோல பாக்குறோம்ல, இந்த கலெக்ஷன்ஸ் எப்பவுமே இருக்குங்களா இல்ல மாறிட்டே இருக்குமா?
மேம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், தனித்தனி சீசனுக்கு ஏற்ற மாதிரி. பட் பர்டிகுலர் கலெக்ஷன்ஸ் வந்து எல்லா சீசன்லேயும் ஓடும்.
ஏத்த மாதிரி வரும்.
அது வந்து கண்டிப்பாக எங்ககிட்ட ரன்னிங்லேயே இருக்கும்.
ஓடும். ஓகே, இப்போ இது கேட்லாக் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
ஆமாங்க.
இதெல்லாம் ரொம்ப அஃபோர்டபுள் தான். மெயினாக வந்து two hundred, two fifty, three ஹண்ட்ரட்குள்ளேயே almost நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே பாருங்க. இந்த மாதிரி கேட்லாக் கூட வந்துடும். இப்போ நீங்கள் ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் கஸ்டமர்ஸ்க்கு காமிக்கிறதா இருந்தாலும் இப்படி நீங்கள் கேட்லாக் காமிச்சிட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் வந்து சாரீஸ் வந்து காமிக்கலாம். இங்கே பாருங்க, எல்லாமே உங்கள் டேக்கோட தான் வரும். இதெல்லாம் உங்களோட ஓன் ப்ரொடக்ஷன் தான்.
ஆமாம், எல்லாமே ஓன் ப்ராடக்ட் தான்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஓன் ப்ரொடக்ஷன் தாங்க. டேரெக்டாக வரல. இப்போ ஷிப்பிங் அப்படின்னா என்ன மாதிரி காஸ்ட் வைஸ் ஆகும்? ஷிப்பிங்
ஷிப்பிங் வந்து பர் கேஜிக்கு பத்துலேருந்து பன்னெண்டு ரூபா ஆல்மோஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க.
அவ்வளோதான் வருங்களா? ஓகே.
பட் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி சில டிரான்ஸ்போர்ட்டில் ஃபிஃப்டீன் ருபீஸ் பர் கேஜியும் போகும், சில டிரான்ஸ்போர்ட்டில் எயிட்டீன் ருபீஸ் பர் கேஜியும் போகும்.
ஓ ஓகே. மேக்ஸிமம் வந்து கேஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயில இருந்து பதினெட்டு ரூபாய் வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் ஆகும். நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்க. இது என்ன இந்த ஜர்கான் ஸ்டோன் சொல்லுவாங்களா அதுவா?
ஆமாங்க மேம்.
ஓகே ஓகே ஓகே. ஒரு டூயல் ஷேடு மாதிரி கொடுத்துருக்கீங்க, நல்லா இருக்கு.
ஆமாம், இது போட மாதிரி ஷேட்ஸ் சேஞ்ச் ஆகும் போடு போட்டதுக்கப்புறம்.
ஷேட்ஸ் சேஞ்ச் ஆகும். இந்த மெயின் அந்த பேக்கிங் செம்மையா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க பாருங்களேன். அந்த சாரியோட லுக்கே அந்த பேக்கிங்ல அவ்வளோ அழகா தெரியுது, சூப்பரா இருக்கு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைனர் சாரி தான். இந்த செக்ஷன் வந்துட்டா நமக்கு இந்த மாதிரி டைப் வெரைட்டிஸ் தான்.
ஆமாங்க.
அடுத்தடுத்த செக்ஷன் போகும்போது வேற மாதிரி செலெக்ஷன் மாறும்.
ஆமாம், வேறு வேறு சேஞ்ச் ஆகிட்டே போகும் கலெக்ஷன்ஸு.
ஓகே, இப்போ டிசைனர் சாரீஸ் இந்த மாதிரி எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க இங்க வந்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க. பா, இதுல கிட்டத்தட்ட எட்டு கலர் இருக்கு போல.
ஆமாங்க.
எயிட் கலர்ஸ் உங்களுக்கு இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, நான் இது ஒண்ணு காமிக்கிறேன். இதை எடுங்க. ஓ, இதுல எல்லாம் இது கொஞ்சம் பேஸ்டல் ஷேட்ல இருக்கு.
இது எல்லாம் ஆல்மோஸ்ட். ஆமாம், இங்கிலீஷ் கலர்ஸ்னு மோஸ்ட் ஆஃப் சொல்லுவாங்க.
கேட்லாக் மட்டும் இருக்கு. இங்க பாருங்க, நான் கேட்லாக் காமிக்கிறேன். ஃபுல்லாமே பேஸ்டல் ஷேடு தான், சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, இது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பேஸ்டல் ஷேடு தான், ரொம்ப அழகா இருக்கு. அதாவது கேட்லாக்ல ஒரு மாதிரி பீஸ் ஒரு மாதிரி இல்லாத ஒரு பீஸ் எடுத்து காமிங்க. ஏன்னா எல்லாமே இப்போ இதுல எப்படி இருக்கோ சேம் அதே தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்டல் ஷேட்ல கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவாங்க. எல்லா கலருமே டிஃப்ரெண்டா இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எயிட் கலர்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கு. இதுல மாடல்ஸ் வேணும் அப்படின்னாலே நீங்க இது பண்ணலாம். இவங்களுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணாலே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. அதுல இருந்து கூட நீங்க ஈஸி டு செலெக்ஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்க. இப்போ நம்ம இதுல பிங்க் கலர் பார்த்தோம் இல்லையா, இந்த பிங்க் தான் நான் ஓபன் பண்ணி காமிக்க போறேன். வாவ், செம்ம சாஃப்ட்டுங்க, super soft. Maximum two fifty, three hundred, three ஃபிஃப்டிக்கெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா அஜ்மீரா நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். இப்போ நம்மளே டைரக்டா வந்து நான் உங்களுக்கு வந்து காமிச்சிட்டு இருக்கேன். அவ்வளோ குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. இங்க பாருங்க, வாவ், செம்மையா இருக்கு உங்களுக்கு. அந்த ஷேடு பாருங்க, ஒரு பேஸ்டல் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. மெயினாக வந்து இந்த பார்டர், இந்த பார்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. இதெல்லாம் நீங்க டெய்லி வாஷ்க்கு, ஆஃபீஸ் வாஷ்க்கெல்லாம் நல்லா இருக்கும். பிளவுஸ் காட்டுங்க. பிளவுஸ் சூப்பரா இருக்குங்க. ஒரு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க
ஓகே, இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு பிளவுஸ். இதே தான் எல்லா சாரிக்கும் இப்படி பிளவுஸ் இந்த மாதிரி சாரீஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த செக்ஷன் ஃபுல்லாவே இதே மாதிரி கிளாத் தான் இல்லைங்களா?
ஆமாங்க
இப்போ இந்த செக்ஷன் ஃபுல்லாமே இதே மாதிரி தான். மோர் தென் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அஜ்மீரா வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அதோட நியூ அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லாமல் குர்திஸ் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெப்சைட்ல போய் செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.